இஸ்ரேல் லெபனன் பிரச்சனை. இப்போ இது இஸ்ரேல் லெபனன் பிரச்சனை கிடையாது, இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை. நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். இஸ்ரேல் ஈரானை அடிக்குமா, ஈரான் இஸ்ரேலை அடிச்சிட்டாங்களே என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு 10 வீடியோ நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, திடீர்னு ரஷ்யாவை வம்புக்கு இழுக்கிறது இஸ்ரேல். அதுவும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய இராணுவ பேசஸ் இருக்கும்ல, அந்த இராணுவ பேசஸுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் கண்டிப்பாக ரஷ்யாவையும் கோபமடைய வச்சிருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இஸ்ரேல் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒரு கட்டத்துக்கு மேலே அமெரிக்காவுக்கு பெரிய ப்ரெஷரை பில்ட் பண்ணும். அதே ப்ரெஷர் இப்போ அமெரிக்காவுக்கு வந்திருக்கு. ஏன்னா எல்லா ஊடகங்களும், மேற்கத்திய ஊடகங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரஷ்யாவினுடைய கை ஓங்கி வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையை சாதாரணமாக பயன்படுத்தின ரஷ்யா மிகப்பெரிய அளவில் மேற்குலக நாடுகள் கூட அந்த காம்படிட் பண்ணுறதுக்கான அந்த என்விரான்மெண்ட்டை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவலை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த தகவலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகளும் லேட்டஸ்ட்டாக நடந்திருக்கக்கூடிய தாக்குதல் ப்ளஸ் எங்களுடைய ஏர்பேஸில் தாக்குதலே நடத்தவில்லையே அப்படின்னு சொன்ன இஸ்ரேலினுடைய உண்மை முகம் சேட்டலைட் இமேஜ் வழியாக வெளியில் வந்திருக்கு, அதனுடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிற பல அப்டேட்ஸ் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இன்னும் சில அப்டேட்ஸ் தமிழ் பொக்கிஷத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். சிரியாவினுடைய ஒரு கோஸ்டல் சிட்டி தான் ஜப்லே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜப்லே அப்படிங்கிற இந்த சிட்டிக்குள்ள ஒரு இராணுவ பேஸ், ஒரு ஏர்பேஸ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஏர்பேஸ் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரஷ்யாவினுடையது. இந்த ஹெமிமியம் அப்படிங்கிற இந்த ஏர்பேஸ் ரஷ்யா ரொம்ப நாளாக அவங்களுடைய இராணுவத்துக்காகவும் அவங்க சிரியாவினுடைய அந்த நட்பு குழுக்கள் இருக்காங்கல்ல அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கும் பயன்படுத்தின ஏர்பேஸ் தான். ஸோ இந்த ஏர்பேஸில் தான் இப்போ தாக்குதலை நடத்தி இருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேல் ஈரானை தானப்பா அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இஸ்ரேல் ஏன் இப்போ சிரியா பக்கம் போயிருக்காங்க? நேராக இந்த கேள்வி உங்கள் மனசில் இருக்கட்டும். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நேரடியாக ஈரான் அடிக்கிறது வேஸ்ட். ஈரான் அடிக்கணும்னா முதல்ல ஒரு எதிரியை வீழ்த்தணும்னா அந்த எதிரிக்கான ஆயுதங்கள், அந்த எதிரிக்கு யாரெல்லாம் சப்போர்ட் கொடுப்பாங்க அவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு அடித்து நிப்பாட்டி தனியாக வைக்கணும். அதன் பிறகு எதிரி அடித்தாதான் எதிரி அடிக்கும்போது மீதம் இருக்கும் குழுக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக வராது. அப்போ ஈரான் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஈரானுடைய ப்ராக்சிஸ் எங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத தேடுறாங்க. ஈரானுடைய ப்ராக்சிஸ் தான் ஹமாஸ், ஈரானுடைய ப்ராக்சி தான் ஹிஸ்புல்லா, ஈரானுடைய ப்ராக்சி தான் ஹூத்தி, ஈரானுடைய ப்ராக்சி தான் சிரியாவில் இருக்கக்கூடிய படை. அப்போ இது எல்லாமே ஈரானுடைய ப்ராக்சி அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு நல்லாவே தெரியும். இவ்வளவு சக்திகளுடன் ஈரானை அடித்தா கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு அது ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்துறாங்க. ஹமாஸ் அடித்தாங்க, நேராக லெபனனுக்குள்ளே வரப்போகிறோன்னு சொன்னாங்க, ஹிஸ்புல்லா வந்துச்சு, ஹிஸ்புல்லாவை அடித்தாங்க, ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியமான தலைவர்களை அடித்தாங்க.
அடுத்ததாக ஈரானை கொஞ்சம் கொஞ்சமாக சீண்டி பார்த்து ஈரான் இதுக்குள்ளே வாராங்களா இல்லையா அப்படிங்கிற ஆழம் பார்த்தாங்க. ஈரான் வந்தது. ஆனால் பெரிய அளவில் ஈரான் இந்த யுத்தத்தை நாங்கள் நிப்பாட்டிக்கிறோம், ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 2 அப்படிங்கிறதுக்கான அந்த முடிவு எழுதப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி ஈரான் அறிவித்தார்கள். ஆனால் மறுபடியும் இஸ்ரேலுக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது, ஈரான் மறுபடியும் வரலாம். அப்போ ஈரானுடைய அடுத்த கட்ட ப்ராக்ஸி எங்கே இருக்குன்னா சிரியாவில் இருக்குது. ஸோ சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவ பேசஸில் இப்படி தாக்குதல் நடத்திடலாம், ஏன்னா அங்கேருந்தும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு அழிவு இல்லாட்டி ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது உருவாக வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே கால்குலேட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி காய் நகர்த்தல் அப்படின்னு சொல்கிறத நேரடியாக ஈரானால் தட்டி கேட்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. இந்த இடத்துல இஸ்ரேல் செய்வது ரொம்ப நாசுக்காக இருந்தாலும் அது ஈரானுக்கு எதிரானது அப்படிங்கிறது ஈரானுக்கும் நல்லா தெரியும். ஆனால் ஈரானால் எதுவுமே செய்ய முடியாது. என்னப்பா நீ போய் சிரியாவை அடிச்சிட்டியாமே அப்படின்னு சொல்லி ஈரான் கேட்க முடியாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பல குரூப்புக்கு ஈரான் தான் காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு தெரிஞ்சாலும் நேரடியாக ஈரானோ இல்லாட்டி அந்த குழுக்களோ நான் ஈரான்ட்ட தான் காசு வாங்குறேன்னு சொல்லி அவங்க சொன்னதும் கிடையாது, ஈரான் தான் எங்களுக்கு வெப்பன் தராங்க அப்படிங்கிறத அவங்க சொல்ல போகிறதும் கிடையாது. இது எல்லாமே ரகசியமாக நடக்கும்போது அடித்தா யார் வந்து கேட்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மென்டாலிட்டி. சரி, இதனால் ரஷ்யாவுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டால், ஈரானும் ரஷ்யாவும் ஒரு கட்டத்தில் நண்பர்களாக இருக்காங்க, இருந்து கொண்டே இருக்காங்க. பட் இப்போதைக்கு ரஷ்யாவுக்கு தேவையான ஆயுதங்களையோ இல்லை ஈரானுக்கு தேவையான ஆயுதங்களை ரஷ்யாவோ கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் இரண்டு நாடுமே ஒரு பெரிய சந்தர்ப்பத்தில் சிக்கி கொண்டிருக்கின்றன. இரண்டு நாடுகளுமே ஒரே நேரத்தில் யுத்தம் அப்படிங்கிறத சமாளிக்க வேண்டிய தருணம் நிற்கிறார்கள். ஸோ இரண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்க பண்டமாற்று முறையில் இந்த மிசைலை நீ வச்சுக்கோ, எனக்கு அந்த மிசைலை கொடு அப்படின்னு சொல்லி தான் வாங்க முடியுமே தவிர என்டையர் மிசைலை எனக்கு தான் அப்படின்னு சொல்லி வாங்க முடியாது. அப்போ நேராக ரஷ்யாவினுடைய கை ஓங்குவதற்கான வாய்ப்புகள் ஈரான் வழியாக ரஷ்யா என்ன செய்வாங்க, ஒருவேளை உதவி செய்யலாம், ஈரான் பேக்டு குரூப்புக்கு கொடுக்கலாமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஆயுத குவியல் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஆயுத குவியல் இருந்த இடம் எந்த பேஸாக இருந்தாலும் பரவாயில்லை, அது ஒரு கட்டத்துக்கு மேலே இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துவதற்காக தான் வைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட இஸ்ரேல் நேரடியாக அங்கே தாக்குதலை நடத்துகிறாங்க. இதுதான் சிரியாவில் இஸ்ரேல் நடத்தின அந்த தாக்குதலுக்கான மெயின் ரீசன். ஸோ இந்த மெயின் ரீசன் ஒரு வேளை செகண்ட் வேர்ல்டு வாரில் பேர்ல் ஹார்பர் அட்டாக் அப்படிங்கிறது ஒன்று நடத்துனாங்கல்ல, அதன் பிறகு தான் அமெரிக்கா என்ன செஞ்சாங்க, உள்ளே குதிச்சாங்க. அதே மாதிரியான தருணமா அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் வருகின்றன. பட் ரஷ்யா இதை பெருசாக எடுத்துக்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் தெரியலை. ஏன்னா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நடக்கக்கூடிய சண்டை மேற்குலக நாடுகள் ப்ளஸ் மிடில் ஈஸ்ட் சண்டை. இப்போதைக்கு ரஷ்யா உக்ரைன் போர் வேற மாதிரி போயிட்டு இருக்கு, அதில் ரஷ்யாவினுடைய கை ஓங்கிட்டு இருக்கு. இந்த மிடில் ஈஸ்ட் பிரச்சனையை ரஷ்யா தன் ஷோல்டரில் சுமப்பதற்கு தயாராக இருக்காது. அதனால் இதை விட்டுட்டு ரஷ்யாவுக்கு என்ன தேவையோ அதை செய்வதற்கான முயற்சிகளில் ரஷ்யா ஈடுபட வாய்ப்புகள் இருக்கின்றன.
அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான். ஜப்பான் நாடு எப்பா நம்முடைய மக்கள் நிறைய பேர் லெபனனில் இருக்காங்க, சீக்கிரமாக அவங்கள மீட்டு வர வேண்டும் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. பல நாடுகளும் ஈரானுக்கு யாரும் போகாதீங்க, ஈரானில் இருக்கக்கூடிய நபர்கள் சீக்கிரமாக நம்ம நாட்டுக்கு திரும்புங்க அப்படின்னு சொல்லி அந்த அறிவிப்பை கொடுத்துருந்தாங்க. இந்தியா, பிரான்ஸ், யூகே இன்னும் பல நாடுகள் கொடுத்துருந்தாங்க. அந்த வரிசையில் இப்போ ஜப்பானும் என்ன அறிவிப்பை கொடுத்துருக்காங்கன்னா, மிடில் ஈஸ்ட்டை கொஞ்சம் பார்த்து என்ன செஞ்சுக்கோங்க, உள்ளக்க போகிறதும் வர்றதும் வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், 2 செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை இப்போ லெபனன் பக்கமாக அனுப்பியிருப்பதாகவும், லெபனனிலிருந்து மனிதர்களை கொண்டு வரக்கூடிய அந்த வேலையை அந்த செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படிங்கிறவங்க செய்ய போகிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதே ஜப்பான் ஆசிய லெவலில் ஒரு நேட்டோவை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. அது ஏன், அது எந்த அளவுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வேறொரு பதிவில் பார்க்கலாம். கடைசியாக காசா பகுதிகளிலும் தொடர்ச்சியான தாக்குதலை நடத்தி வருகிறது இஸ்ரேல். இந்த பக்கம் இஸ்ரேல் சிரியாவினுடைய தாக்குதலை செஞ்சு அடுத்ததாக காசா பகுதியிலும் தாக்குதலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் ஒரு நபருடைய பெயர் ரொம்ப பெரிய அளவில் அடிப்படுது. அந்த நபருடைய பெயர் சல்ஹா அப்படிங்கிறது தான். இந்த சல்ஹா அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2000வது வருடம் ரமலால வச்சு 2 இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்களை கொன்று அந்த கையில் அந்த ரத்தத்தோடி ஒருத்தன் வந்து போஸ்ட் கொடுக்குறான். அவன் தான் சல்ஹா அப்படிங்கிறவன். ஸோ இந்த ரத்தத்தோடி போஸ்ட் கொடுத்தவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க இஸ்ரேல் அரசாங்கம். அப்படி அரெஸ்ட் பண்ணவங்கள அவங்க சிறைச்சாலையில் வச்சுருக்காங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, டீல் பேசுவாங்கள்ல, எங்களுடைய சிறை கைதிகளை நாங்கள் விடுவிக்கிறோம், உங்களுடைய சிறை கைதிகளை நீங்கள் விடுவீங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்வாப் பண்ணுவாங்க. பிரிசனர் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது நடக்கும். அந்த பிரிசனர் எக்ஸ்சேஞ்சில் இந்த சல்ஹா அப்படிங்கிறவன் மறுபடியும் எங்கேயே போகிறான், காசாக்குள்ளே, அதாவது பாலஸ்தீனத்துக்குள்ளேயே அனுப்பப்படுறான். அப்படி அனுப்பப்படுற இந்த சல்ஹாவை மறுபடியும் நோட்டமிட்டு இன்னைக்கு திட்டம் போட்டு தூக்கியிருக்காங்க இஸ்ரேல். சல்ஹா மீண்டும் இதே மாதிரி இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்களை கொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவன் பாலஸ்தீனத்துக்குள்ளே தான் இருக்கான் அப்படிங்கிற அந்த தகவல் கிடைச்ச உடனே அவனை கொல்றதுக்கான ஸ்பெஷலாக அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு ஃபோர்ஸ் அனுப்பி அவங்களை கொன்று இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏர் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது இன்னைக்கு பெய்ரூட்டில் 6 இடங்களில் நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். பெய்ரூட்டில் 6 இடங்களில். ஸோ இந்த 6 இடங்களில் முக்கியமாக ஒரு பில்டிங்கும் 5 இடங்கள் அப்படின்னு சொல்கிறது அங்கே கிட்ட இருக்கக்கூடிய வில்லேஜ் பக்கம்தான். ஸோ ஓவராலாக பெய்ரூட்டில் நடத்தப்படக்கூடிய தாக்குதலை இஸ்ரேல் கம்மி பண்ணலை. பிற நாடுகள் சிரியா உட்பட காசா இங்கெல்லாம் தாக்குதலை நிற்பாட்டிட்டாங்களா இஸ்ரேல் அப்படின்னு கேட்டால் எதுவுமே நிறுத்தப்படவில்லை. ஆனால் யார் இந்த தாக்குதலை நிப்பாட்டிட்டாங்க? இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் தாக்குதலை நடத்துகிறாங்களா? இல்லை. ஒரே நாள் அத்தனை மணி நேரம் தாக்குதலை நடத்திட்டு அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. ஹூத்தி ஏதாவது தாக்குதலை நடத்துகிறாங்களா அப்படின்னு பார்த்தா நேற்று ஒரு தாக்குதல் நடந்தது. இஸ்ரேலினுடைய ஒரு கப்பலை ஹூத்தியினுடைய ஆளில்லா கப்பல் வைத்து, அது ஆளில்லா ட்ரோன் மாதிரி ஆளில்லா கப்பல் வைத்து தகர்த்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானது. ஆனால் அதன் பிறகு ஹூத்திஸினுடைய செய்தி வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரிப்பா, ஒரு முக்கியமான ஏர்பேஸ் F-35 விமானம் வச்சிருந்த ஏர்பேஸை ஈரான் அடிச்சிட்டாங்க, ரொம்ப பெரிய அளவில் அது இஸ்ரேலுக்கு இழப்பு அப்படின்னு சொன்னாங்களே, அதை மறுத்திருந்தார்களே இஸ்ரேல், அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். அந்த ஏர்பேஸை அடிச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத சேட்டலைட் இமேஜ் வழியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய சேட்டலைட் இமேஜஸ் அப்படிங்கிறது வெளியாகுது. ஆனால் பர்டிகுலராக அந்த டைமில் மட்டும் இறங்கின சேட்டலைட் இமேஜஸில் நிறைய க்ளவுடு, பயங்கரமான க்ளவுடு, புகை மூட்டை மாதிரி க்ளவுட். அப்போ இந்த க்ளவுட் வழியாக பார்ப்பது எப்படி அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் டிஜிட்டலாக உருவாக்கப்பட்ட க்ளவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இஸ்ரேல் டீம் செஞ்சுருக்காங்க. ஸோ டெடிக்கேட்டடாக இஸ்ரேல் டீம் இப்படி செய்யும்போது இதனுடைய வேறொரு வேர்ஷன் அப்படிங்கிறது இப்போது வெளியாகி இருக்கிறது. எஸ், இஸ்ரேலுடைய ஏர்பேஸில் நல்ல ஒரு அடி விழுந்திருக்கு. இந்த நாவிட்டம் அப்படிங்கிற ஒரு ஏர்பேஸும் டெல்னாஃப் அப்படிங்கிற ஏர்பேஸ்லையும் அடி விழுந்திருக்கு அப்படிங்கிறத சேட்டலைட் இமேஜ் நமக்கு காண்பிக்கிறது. இந்த சேட்டலைட் இமேஜஸ்னுடைய புகைப்படம் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. காரணம் என்னென்னா, இந்த மாதிரி அப்டேட் வருவதும் இல்லை அப்டேட் முடிஞ்சிருச்சுப்பா தூங்க போங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அதில் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக Tamil Pokkishamத்தை உங்களால் அக்சஸ் பண்ண முடியும். அதனால் இந்த நோட்டிஃபிகேஷன் பிரச்சனையை ஓவர் கம் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்டேட் மாதிரியே இன்னும் பல அப்டேட்ஸ் வரப்போகுது. அந்த அப்டேட் பற்றி தெரிந்து கொள்ள Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.